இன்னும் மத்திய அரசுடைய ஒத்துழைப்பு இல்லாதனால தான் நிற்கிது. அந்த ஃபைல் வந்து கலெக்டர் வந்து பேசினாங்க, ஒரு அமைச்சர்கிட்டையும் பேசினாங்க. அது வந்து மத்திய அரசுல வந்து அந்த ஃபைல் நிற்கிது. அவங்க மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய ஒரு சொல்லப்போனால் கையாளாகாதனம்னு கூட நான் சொல்லுவேன். அவங்க இது ஃபைலை வந்து பெண்டிங் வச்சு அப்படியே நிறுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் அதை வந்து இப்போ கூட்டணி, இப்போ மறைமுக கூட்டணி வச்சுருக்கிறாங்கல்ல இந்த தொகுதி எம்எல்ஏ அவங்க கட்சி, அவங்கள்ட்ட போய் கேளுங்க. இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அவங்கள்ட்ட கேளுங்க. ஒன்றும் வைக்கலைங்க.
ஆத்தோர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு வந்து பார்த்துட்டு போனீங்க, அவங்க மாட்டுன்னு சொன்னீங்க. அது எந்த ஸ்டேஜில் இருக்குது, எப்படி ப்ரோஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆத்தோரம்
பாதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடியிருப்பு சொல்லி சொல்லிட்டு போனீங்க.
ஆத்தோரத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குடியிருப்பு வழங்குவதற்கான இது போட்டு
இல்லை, அது நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த அன்னைக்கு விளக்கமாக சொன்னாங்க.
அது
அவங்களுக்கு வெளியே வந்து பட்டா கொடுக்கறதுக்கு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நகரத்துக்குள்ளேயே நீங்கள் கேட்டிங்கன்னா பட்டா கொடுக்க முடியாது, நகர விரிவாக்கம் ஆயிருச்சு. வெளியே வந்து பட்டாவுக்கு எல்லாம் லேண்டை ஒதுக்கி ஒதுக்கப்பட்டு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்ம நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்னைக்கு எல்லாம் விளக்கமாக அதை சொல்லிட்டாங்க. இவங்க போகிறதுக்கு தயாராக இருந்ததுன்னா பட்டா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அது அமைச்சரே அன்னைக்கு எல்லாம் பட்டா கொடுக்குற ஃபங்க்ஷன் அமைச்சரே அதை விளக்கமாக சொன்னார். உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கும் கொடுக்கலாம்.
இன்னும் எத்தனை பேர்த்துல பட்டா தரீங்க?
இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இது வந்து
பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
ஈரோடு இடைத்தேர்தல்
இடைத்தேர்தல் எப்படி
ம் அது வந்து அது தலைவர் முடிவு பண்ணுவாருங்க,
திமுக தான் நிக்குது அப்படிங்கிறாங்கன்னா.
இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் எப்படி வந்து கையில்
எங்க தலைவர்.
அப்ப அதான் நீதிமன்றத்திலே சொல்லிட்டாங்கல்ல.
எடுத்துக்கிறீங்க? ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து எதிர்கட்சியினர் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க, எந்த ஒரு அறிக்கையும் வந்து தவறான முறையில் தான் வெளியிட்டு வரீங்க அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, இல்ல இதுல வந்து எந்த சார் அப்படிங்கிறது குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிற இது சம்பந்தமா உங்களுடைய விளக்கங்கள்.
இல்லை, அது வந்துங்க எங்க நம்ம ஆட்சி மாதிரி வந்து உத உடனடியாக நடவடிக்கை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிவியராக எந்த ஒரு தவறாக இருந்தாலும் உடனடியாக எடுத்துடுறாரு. இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இன்னும் போய் மணிப்பூர் இதெல்லாம் வந்து பாருங்க, பாதுகாப்பு இல்லாத, அதாவது தென்னிந்தியாவை தவிர வட இந்தியா பூரா பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் இருக்குது. அதுக்கு யாரு காரணம்? ஒன்றிய அரசு தான் காரணம். முதல் அவங்கள கேளுங்க, அவங்களோட கூட்டணி வைக்க போறவங்களை கேளுங்க, தமிழ்நாட்டில் அவங்களோட கூட்டணி வைக்க போறவங்களை கேளுங்க.
இந்த பள்ளிப்பாளையம் பள்ளிப்பாளையம் அந்த பள்ளிப்பாளையம்.
இதுங்க ஒன்றிய அரசு மூலியமா நாம வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அது மூலியமா என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்வோம். இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் எங்ககிட்ட கேட்குறீங்க. அதனால அவர்கிட்ட விளக்கமாக கேளுங்க. பவர்ஃபுல் அமைச்சராக இருந்திருக்காரு பத்து வருஷமா, என்ன பண்ணீங்கன்னு அது நீங்கள் கேள்வியிலேயே எல்லா பதிலும் இருக்குது. நீங்கள் அவங்க.